பாலியல் தொல்லை வழக்கில் சிக்கிய பாதிரியார் ஜான் ஜெபராஜ் கேரளாவில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்க முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது குறித்த தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
நடப்பது ஆராதனையா அல்லது ஸ்டாண்ட் அப் காமெடியா இல்லை மியூசிக் கன்சர்ட்டா என காண்போர் குழம்பும் வகையில் வித்தியாசமான முறையில் ஜெபக்கூட்டத்தை நடத்துபவர் ஜான் ஜெபராஜ்.
கவலைப்படாத, கவலைப்படாத, ஆந்திராவே மாற போகுதே.
இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை சாந்தமாக சொல்வதை காட்டிலும் ரப்பப்பா ரபப்பா ரிப்பப்பா ரிபப்பா என பாடல்களை பாடி வைப் ஏற்றுவது இவரது வழக்கம். இதை பார்க்கும்போது இவர் பாஸ்டரா அல்லது டான்ஸ் மாஸ்டரா என்றே கேட்கத் தோன்றும்.
நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் வல்லவரை.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டையை சேர்ந்த ஜான் ஜெபராஜ் கோவை காந்திபுரத்தில் மத போதகராக இருந்தபோது கடந்த ஆண்டு சிறுமிகள் இரண்டு பேருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவர் கேரளாவுக்கு தப்பியோடியதாக கூறப்பட்டது. இதையடுத்து ஜான் ஜெபராஜ் வெளிநாடு தப்பி செல்வதை தடுப்பதற்காக விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. தலைமறைவாக இருந்த ஜான் ஜெபராஜ் ஏற்கனவே முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஜானின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்ட நிலையில் அவரது ஐஎம்இஐ நம்பரை வைத்து போலீசார் ட்ரேஸ் செய்தனர். இந்நிலையில் கேரள மாநிலம் மூணாருக்கு விரைந்த காவல்துறையினர் ஜான் ஜெபராஜை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அங்கிருந்து கோவைக்கு அழைத்து வரப்பட்ட ஜான் ஜெபராஜ் நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஜான் ஜெபராஜை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தனர். இதனிடையே கோவை காவல்துறையினர் ஜான் ஜெபராஜை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க முடிவெடுத்துள்ளனர். இதுவரை இரண்டு சிறுமிகளிடம் பாலியல் தொல்லை செய்ததாக குற்றச்சாட்டுகள் பதிவான நிலையில் போலீஸ் கஸ்டடிக்கு எடுத்த பிறகு மேலும் புகார்கள் குவியலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.